Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான மிளகு Rasam. மிளகு Rasam வச்சோன்னா ரொம்ப சூடாக இல்லாமையும் ரொம்ப வெது வெதுப்பாக இல்லாமையும் அந்த நடுத்தரமான அந்த சூட்டில் குடிக்கிற சூட்டில் நம்ம ஒரு அரை டம்ளர் அப்படியே ஊற்றி குடித்தோம்னா சளி இருமல் இருக்கிறவங்களாம் பஞ்சா பறந்து போயிடும். இப்போ இந்த மிளகு Rasam வைக்கிறதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா புளியை டஸ்ட் இல்லாமல் நல்லா கழுவி உருண்டை பிடிச்சி தான் போட்டிருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, மீடியமான தக்காளி ரெண்டு எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு அடிபாகத்தை வெட்டிட்டு நாலாக கட் பண்ணி உள்ளே போட்டுடலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்து அதை ரெண்டாக மூணாக நல்லா கிள்ளி உள்ளே போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு கொத்து கரு கருவேப்பிலை கொஞ்சம் ரசத்தில் எக்ஸ்ட்ராவே போடலாம். போட்டுட்டு அந்த காம்பையும் வந்து அதுக்குள்ளேயே போட்டுங்க. அதுலேருந்து நல்லா வாசனை வரும். தேவையான அளவு உப்பு, அதோட பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நல்லா ஒரு அரை டீஸ்பூனுக்கு, தூளாக இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் போடலாம். நான் ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி ரசத்துக்கு. கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஒரு மீடியம் சைஸ் கட்டி ஒன்று போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். காரத்துக்கு மிளகாய் தனி மிளகாய்த்தூள் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுங்கிற அளவு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அந்த புளி ஊறணும் இல்லையா, அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வெயிட்டிங்கில் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு மிளகு ரசங்கிறனால கொஞ்சம் மிளகு எக்ஸ்ட்ராவே இருக்கணும். இது ஆறு பேர் சாப்பிட்றதுக்கான Rasam. அதனால் ஒன்றரை ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அதோட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்கும், அதனால் ஒரு மிளகாய் போடுறேன். இதோட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. அந்த நல்லா அந்த ஃப்ளேவர் அரைச்சோன்னே அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கருவேப்பிலலாம் போட்டு அரைச்சிங்கன்னா. ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு அஞ்சு ஆறு பல் சின்ன பல் பூண்டு, ஒரு ஆறு பல் பூண்டு போடுறேன். போட்டுட்டு அதை ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி இருக்கணும். பூண்டு வந்து அந்த உடஞ்சி அந்த தோலோடு அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும் ரசத்தில். இப்போது இதை அரைச்சி அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற புளி, தக்காளி, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு ஊற வச்சுருக்கலாம். அதை வந்து நல்லா கையிலேயே நல்லா கரைச்சிக்கணும். தக்காளியெல்லாம் இந்த மாதிரி பழமாக இருந்தால் தான் நம்மளுக்கு கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக நல்லா கரைச்சி விட்டுறணும். அதுவும் நம்ம கையிலேயே தான் கரைக்கணும். நம்ம கைக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, கை மணம்பாங்களே அந்த மாதிரி. இப்போ நல்லா கரைச்சி விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி, நமக்கு Rasam தேவையான அளவு நல்லா தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்படி இந்த சக்கையோடு அப்படியே தான் நம்ம Rasam வைக்கணும். சக்கையெல்லாம் எடுக்கக்கூடாது. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பும் சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானோன்னா ஒரு பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை கொத்தமல்லி அந்த சக்கை கொஞ்சம், நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு சீரகம் குருமிளகுல கொஞ்சம் அள்ளி அந்த எண்ணெயிலே போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை உடனே ஊற்றிடலாம். அடியில் வந்து அந்த புளி கொஞ்சம் தேங்கி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ரசத்துக்கு Rasam வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி அது இதில் சேர்த்துக்கிட்டு திருப்பியும் அதையே கரைச்சி ஊற்றிக்கலாம். ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு Rasam வைக்கிறனால அதனால் இன்னும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கிறேன். போதும், இது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடலாம். இன்னும் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சீரகம் குருமிளகு பூண்டு வந்து இன்னும் அப்படி மீதி இருக்குது கொஞ்சம். இந்த மாதிரி நல்லா கொதித்து சுற்றி இந்த மாதிரி நுர வருது பாருங்கள். அந்த டைமில் நம்ம வச்சுருக்கிற அந்த சீரகம் குருமிளகு பூண்டை அதில் போட்டுடணும். அந்த பொடியை போட்டுட்டு லைட்டாக அப்படியே கரண்டி வச்சு மெதுவாக அப்படியே கலந்து கொடுக்கணும். அந்த எசன்ஸ்லாம் அப்படியே வந்து இறங்கும். ரொம்ப கலக்காமல் இந்த மாதிரி நல்லா கொதித்து வருது பாருங்கள். அந்த கொதியே வந்து அந்த இதை எல்லாத்தையும் உள்ளே தள்ளிட்டு போயிடும். சீரகம் குருமிளகு அந்த பொடியை நல்லா அப்படியே அந்த எசன்ஸு இறங்கும். கொஞ்சம் நேரம் அப்படியே மேலேயே இருக்குதுல்ல, சூடானோன்னா எசன்ஸ் இறங்க ஆரம்பிச்சிடும். இந்த சீரகம் குருமிளகு பூண்டு பொடியை மேலே தூவினோன்னா திருப்பி ஒரு கொதி வரும். அந்த கொதி நல்லா ஒரு கொதி வரும்போது அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கப்புன்னு அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கலந்து விட்டு பரிமாறலாம். சோறு வடிக்கும்போது லைட்டாக அப்படி குழைய விட்டு வடித்து இந்த மிளகு ரசத்தை அப்படியே சுட சுட சோற்றுல ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.